இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலை விபத்தில் போக்குவரத்து காவலர் பலி, காரைக்காலில் சோகம். போலி பங்கு சந்தை இணையதளம் தொடங்கி பெண்ணிடம் ஒரு கோடி ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. ஐஆர்பிஎன் போலீசாருக்கு நடைபயிற்சி. நகர பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஐஆர்பிஎன் காவலர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டனர். புதுச்சேரியில் போலி பங்கு சந்தை இணையதளம் தொடங்கி அதன் மூலம் பெண் உட்பட இருவரிடம் ஒரு கோடி ரூபாய் பணம் மோசடி செய்த சைபர் கிரைம் மோசடி கும்பல் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். மேலும் அப்பெண்ணை ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் வாட்ஸ்அப் குழுவில் சேர்த்தனர். அந்த குழுவில் ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்த வீடியோ, பங்கு சந்தையில் அதிக லாபம் கிடைத்தது போல் சிலர் பேசிக்கொள்ளும் உரையாடல்களை பதிவிட்டு வந்தனர். இதனை கண்டு தானும் அதிக பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்ட அப்பெண் பங்கு சந்தையில் எப்படி முதலீடு செய்வது என கேள்வி எழுப்பினார். மர்ம கும்பல் அப்பெண்ணை மூளை சலவை செய்து பணம் முதலீடு செய்ய தூண்டியது. அப்பெண் சிறிது சிறிதாக பணத்தை முதலீடு செய்தார். மர்ம கும்பல் உருவாக்கி கொடுத்த போலியான ஆன்லைன் பங்கு சந்தையில் அதிக லாபம் கிடைத்தது போல காண்பித்தது. இதனால் அப்பெண் மொத்தம் எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தார். அவரது இணையதள பக்கத்தில் இரண்டு கோடி ரூபாய் பணம் வந்துள்ளதாக காண்பித்தது. பணத்தை எடுக்க முயற்சித்த போது மீண்டும் அதிக பணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளனர். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அப்பெண் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதேபோல் புதுச்சேரி ஆசிரமத்தை சேர்ந்த ஷாக் பட்டேல் என்ற நபர் போலி பங்கு சந்தை இணையதளத்தில் இருபது லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார். இரு புகார்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். காரைக்காலில் நடந்த சாலை விபத்தில் போக்குவரத்து காவலர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சுப்பராயபுரம் பகுதியைச் சேர்ந்த அசோக் குமார் என்பவர் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வந்தார். தற்பொழுது அவர் தலைமை காவலராக பதவி உயர்வு பெற்று போக்குவரத்து காவல்துறையில் பணி செய்து வந்த நிலையில் புதனன்று காரைக்காலில் இருந்து வீடு திரும்பும் பொழுது திருநள்ளாறு செல்லும் வழியில் பிடாரி கோவில் அருகில் உள்ள வளைவில் திரும்பும் பொழுது வாகனத்தின் ஹேண்ட்பேர் செயலிழந்து வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாததால் அருகில் உள்ள சுவற்றில் மோதி விபத்துக்குள்ளானார். இதனை அடுத்து அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போக்குவரத்து காவலரே சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த அசோக்குமாருக்கு மனைவியும் ஒன்றரை வயதில் குழந்தையும் உள்ளனர்.
Puducherry I R B N பிரிவு போலீசார் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் ஒதியஞ்சாலை உருளையன்பேட்டை ஸ்டேஷன் எல்லை பகுதியில் நேற்று நடைபயிற்சி மேற்கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐஆர்பிஎன் பிரிவு உருவாக்கப்பட்டது. இதில் எட்நூறுக்கும் மேற்பட்ட ஐஆர்பிஎன் காவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஐஆர்பிஎன் போலீசார் போதிய உடற்பயிற்சி இல்லாததால் பலர் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஆளாகி வருகின்றனர். சமீபத்தில் இரண்டு போலீஸ்காரர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தனர். பல ஐஆர்பிஎன் போலீசார் தொப்பையுடன் உலா வருகின்றனர். இதனால் முன்னாள் முதல்வர் எஸ்பி உதவி கமாண்டன்ட் வீடுகளில் பணியாற்றி வரும் ஐஆர்பிஎன் போலீசாருக்கு உடற்பயிற்சி அளிக்க டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டார். முதற்கட்டமாக போலீஸ் உயர் அதிகாரிகள் வீடுகளில் பணியாற்றும் எழுபது ஐஆர்பிஎன் போலீசாருக்கு நேற்று நடைபயிற்சி நடந்தது. ஒதியஞ்சாலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் திரண்ட ஐஆர்பிஎன் போலீசார் வம்பாக்கீரப்பாளையம், வானரப்பேட்டை மற்றும் உருளையன்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபயிற்சி மேற்கொண்டனர். புதுச்சேரியில் பத்து, பதினைந்து, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த போலீசாருக்கு தலைமை காவலர், உதவி சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி போலீசில் பத்து, பதினைந்து மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர், உதவி சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் என மூன்று கட்ட பதவி உயர்வு கடந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி போலீசில் பத்து ஆண்டுகள் பணி முடித்த ஒன்பது போலீசாருக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர் பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து ஆண்டுகள் பணி முடித்த தலைமை காவலர்களுக்கு எட்டு பேருக்கு சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவியும், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த நாற்பத்தி ஐந்து பேருக்கு சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் வெளியிட்டுள்ளார். என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்ட ஆர் கே டி ராஜகோபால் தலைமையில் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் புதியதாக நியமிக்கப்பட்ட மத்திய மாவட்ட தலைவர் ஆர் கே டி ராஜகோபால் தலைமையில் மத்திய மாவட்ட தொகுதிகளான உழவர்கரை, இந்திராநகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காமராஜர் நகர், காலாப்பட்டு தொகுதி நிர்வாகிகளுடன் Mutharaiyarpalayam R K D real groups அலுவலகத்தில் இருந்து இரண்டு சக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று முதல்வர் ரங்கசாமியை நேரடியாக சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதில் முதல்வர் ரங்கசாமிக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி ஆர் கே டி ராஜகோபால் தலைமையில் பொதுச் செயலாளர் டி டைம் ராகவேந்தர், பொருளாளர் செல்வகுமார், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஒன்று திரண்டு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நிர்வாகிகள் அனைவரும் முதல்வர் ரங்கசாமி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் துண்டை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் மாநில செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் டாக்டர் ஜவஹர் மற்றும் நிர்வாகிகள் N R Raja, Jerome, Prabhakar, Kannan, Vasu, Xavier, Sakthivel, Murugan, Uthiravel, Raja, Vikram, Anthuvan, Mani, Suresh, Kanagaraj, Pradeep உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கத்தில் சாலை அமைப்பதற்கான பணியினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள பெருமாள் கோவில் தெருவிற்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு மற்றும் முத்துக்குமரன் நகருக்கு பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் டபிள்யூ பி எம் சாலை அமைப்பதற்கும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் அவர்களின் முயற்சியால் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் நமோ நாராயணன், பன்னீர்செல்வம், கட்சி நிர்வாகிகள் முரளி, முருகன், பாலகிருஷ்ணன், பாலு, குப்புசாமி, மூர்த்தி, ரமேஷ், பழனி, மல்லிகா, பிரசன்னா, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முந்தைய நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் கூடப்பாக்கத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற மக்கள் வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுவை வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் சித்த மருத்துவ பிரிவு மற்றும் புதுச்சேரி இம்காப்ஸ் மருத்துவமனை சார்பாக மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமையேற்று நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் ஆயுஷ் இயக்குனர் ஸ்ரீதரன் நோக்க உரையாற்றினார். சித்த மருத்துவ பிரிவு தலைமை மருத்துவர் இந்திரா பெண்களின் நலன் மற்றும் மனநலம் முக்கியத்துவம் குறித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் முக்கிய நிகழ்வாக மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு உடல் நலனை மேம்படுத்தும் வகையில் அமுக்கிரா சூரணம் மற்றும் கீழாநெல்லி மாத்திரை, வலி நிவாரணிகள் உட்பட மருந்துகள் வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் புதுவை இம்காப்ஸ் மருத்துவ நிறுவனம் சார்பாக மருத்துவர் ஸ்ரீதர் மற்றும் மருத்துவர் கல்பனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மருத்துவர்கள் கலைமதி, சசிகலா, மருந்தாளர் ரேவதி, பிரியா மற்றும் உதவியாளர்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பெண்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்காலில் வட்டார வளர்ச்சித்துறையின் கிராம நல ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இருபத்தி ஏழு கிராம பஞ்சாயத்துகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்திற்காக திட்ட பணியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் உள்ளிட்ட நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிலுவையில் உள்ள மூன்று மாத சம்பளத்தை வழங்க வேண்டும், இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கும் மூன்று அரியர் தொகையை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தீபாவளி போனஸ் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊழியர்களுக்கான இஎஸ்ஐ தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூறு நாள் வேலை திட்ட பணியாளர் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்தவர் கலையரசி. இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளனர். இதை நம்பிய கலையரசி மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் பங்கு சந்தையில் நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் ரூபாயை செலுத்தி மர்ம நபர் அளித்த பணிகளை செய்துள்ளார். அதன் மூலம் வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற பொழுது இணையதள பக்கம் முடங்கியது. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதேபோல திருபுவனையை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் பதினேழாயிரம் ரூபாயும் மற்றொரு சதீஷ்குமார் என்பவர் பதினாறாயிரம் ரூபாய் என மூன்று நபர்களிடம் ஐந்து லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் பணத்தை இழந்துள்ளனர். இது குறித்து புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். காரைக்காலில் மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மத்திய அரசின் மலிவு விலை மருந்தகம் சார்பில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை மலிவு விலை மருந்தகத்தில் தரமான மருந்துகள் குறைவான விலையில் விற்கப்படுவதை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மலிவு விலை மருந்தகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து பேரணியை விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி முதல்வர் குணசேகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியில் என் எஸ் எஸ் மாணவர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி காரைக்கால் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக வந்து காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மலிவு விலை மருந்தகத்தில் பேரணி நிறைவுற்றது. இதில் காரைக்காலில் உள்ள அனைத்து ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
மூன்று மாத ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு திட்ட ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயல்படுத்தும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊழியர்களாக நூற்றி முப்பது பேர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டனர். இவர்கள் கிராமப்புற பகுதிகளில் வளர்ச்சி திட்டங்களுக்கு வரையறை செய்யும் பணி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பதினாறு ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நிலுவையில் உள்ள மூன்று மாத சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா நகரில் உள்ள புதுச்சேரி ஊரக வளர்ச்சி முன்பு தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக மதர் குளோரி நீட் கோச்சிங் சென்டருடன் இணைந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணத்தில் இலவச நீட் பயிற்சி அளிக்க உள்ளது. இதனை தொகுதியில் உள்ள மாணவர்கள் பயன்படுத்தி நீட் வகுப்பில் சேர வேண்டும் என்று திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து முத்தியால்பேட்டை தொகுதி திமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இலவச நீட் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி கோச்சிங் சென்டரோடு இணைந்து வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இலவச நீட் பயிற்சி தொடங்க உள்ளதாக தெரிவித்த பிரபாகரன், பயிற்சி கட்டணம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும் என்றார். எனவே முத்தியால்பேட்டை தொகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் நீட் கோச்சிங் படிப்பதற்கு ஆர்வம் இருந்தால் ஆதார் கார்டு மற்றும் பள்ளியில் படிப்பதற்கான சான்றிதழுடன் முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், மாணவர்கள் சிறந்த முறையில் நீட் கோச்சிங் பெற்று மருத்துவராக வேண்டும் என்பதே தனது கனவு என்று குறிப்பிட்டார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலை விபத்தில் போக்குவரத்து காவலர் பலி, காரைக்காலில் சோகம். போலி பங்கு சந்தை இணையதளம் தொடங்கி பெண்ணிடம் ஒரு கோடி ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. ஐஆர்பிஎன் போலீசாருக்கு நடைபயிற்சி. நகர பகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஐஆர்பிஎன் காவலர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.